ஹாய் ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, போய் அதை தூக்கி இதை தூக்கி ஒட்டா ஒட்டன்னு வந்து உடைச்சிட்றாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கீழே நடக்கிற அட்டூழியத்தெல்லாம் வந்து அவங்களால வந்து பார்க்க முடியல. அப்பா பாப்பா இதெல்லாம் என்னால் வந்து கண்ணால் வந்து பார்க்க முடியல ராஜ்யமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே வந்து விடு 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 விடுன்னு குடு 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 குடுன்னு வந்து ஒன்னாங்க பாருங்க. மேலே மேலே போயிட்டு வந்து பால்கனிலேருந்து இருக்கிற அங்கே இருக்கிற பூத்தொட்டியெல்லாம் வந்து எடுத்து போட்டு வந்து உடச்சி, எப்பா பாப்பா பாப்பா என்ன பைத்தியக்காரத்தனமாக வந்து எதுக்காக வந்து இப்படி வந்து பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து கேட்கும். என்ன இது, என்னுடைய ஆத்திரத்தை வந்து நான் வேறு யார்கிட்ட வந்து காட்டுறது, யாராச்சும் மனுஷங்க கிட்ட வந்து காட்ட முடியுமா? என் ஆத்திரத்தை வந்து இதுங்க கிட்ட காட்டினாவாச்சும் என் ஆத்திரம் வந்து குறையுதா என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்து பூத்தொட்டியெல்லாம் எடுத்து பட்டா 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 பட்டான்னு வந்து உடைச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் எதுக்காக வந்து பூத்தொட்டியை வந்து எடுத்து வந்து உடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தேகம் வந்து உண்டாயிருக்கும். இந்த ரஞ்சிதா வந்து முட்டாள்தனமாக வந்து ஏதோ வந்து பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அவள் முட்டாள்தனமாக எல்லாம் வந்து எதுவுமே வந்து பண்ணலைங்க. அவள் வந்து பயங்கரமான ஒரு கேடி. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவள் பண்ணுற விஷயம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் மேலே வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு அப்படியே வந்து விஜய் தான் வந்து என் இன்னும் வந்து என் மனசுக்குள்ளே வந்து இருக்கார், அதனால் வந்து என்னால் வந்து எப்படி வந்து நான் வந்து நார்மலாக வந்து இருக்க முடியும், என்னாலலாம் வந்து நார்மலாக வந்து இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரஞ்சிதா வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து கேட்ட நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு உடனே சி என்னது ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீ ஒன்றுத்துக்கும் வந்து கவலைப்படாத, அந்த மல்லியை வந்து இந்த வீட்டை விட்டு வந்து உடனே வந்து துரத்திடுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, அதுக்கப்புறம் வந்து உனக்கு தான் வந்து விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து நம்புற மாதிரி அங்கே இருக்குது. ஏற்கனவே வந்து இன்னொருத்தி வந்து அந்த இடத்துல வந்து வேண்டிக்கிட்டு இருக்கா, விஜயை வந்து எப்படியாச்சும் வந்து நான் தான் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரியான ஒரு இதை வந்து அப்படி வந்து போயிட்டுருக்கு. அங்கேயே போட்டா போட்டி அவங்க ரெண்டு பேரும் வந்து உண்மையாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி வந்து விட்டு கொடுத்துருவாங்க? கண்டிப்பாக சொல்லுங்கள். மல்லியை வந்து விரட்டி அடிக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த சுடருமே வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கா. ஸோ அதே மாதிரி வந்து இவங்களும் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா இதில் வந்து ஏதோ ஒரு பின்னணி வந்து இருக்குது அப்படிங்கிறது வந்து தெளிவாக வந்து புரியுதுங்க. டைரக்டர் வந்து ஏதோ வந்து ட்விஸ்ட் வந்து வச்சிருக்காரு இதில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வருது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு எதுக்காக வந்து சுடரை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி வந்து உக்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிலைங்க. அது எதுக்காக வந்து பிடிச்சி உக்கார வச்சுருப்பாங்க? ஏன்னா வந்து வெண்பாவும் அதுக்கப்புறம் வந்து இந்த சுடருமே வந்து ரெண்டு பேரும் வந்து வீடியோ எடுக்கிற மாதிரி வந்து நானும் நீ வந்து சேர்ந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்கு வந்து ரெண்டு பேரும் வந்து தயாராகிட்டு இருக்கும்போது நீ எல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து போய் இது பண்ணக்கூடாது, விடு என்ன நான் வந்து விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த சுடர் வந்து சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் வந்து சும்மா வந்து இங்கே வந்து உக்காருங்க, உக்காந்துக்கிட்டு உங்கள் வேலையை பாருங்கள், சும்மா அதுக்கப்புறம் இதுக்கு இது பண்ணிவிட்டு அது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் ஒன்று வந்து பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு தான் வந்து சல்லையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்லுவாங்களா, இல்லை வேறு ஏதாச்சும் வந்து இதில் வந்து ட்விஸ்ட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, அது எப்படி இருந்தால் என்ன, என்ன பண்ணால் என்ன, கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்கும். அதனால தான் நம்ம மல்லி இருந்துட்டு அழகாக வந்து தூக்கி வந்து பக்கம் வந்து உக்கார வச்சுட்டாங்க. ஸோ உக்காந்தது வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா உக்காந்தா தான் வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க. கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து ஏதோ வந்து இந்த வில்லங்கம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கு வந்து தெரிஞ்சதுனால தான் வந்து சைலண்ட்டாக வந்து நீ வந்து உக்காந்துரு, இல்லைனா வந்து என்ன பண்ணுவேன்னு எனக்கே வந்து தெரியாது, ஒழுங்காக நாங்கள் நான் சொல்கிற பேச்சை கேட்டுட்டு வந்து நீ வந்து உக்காடுறது இருந்தால் உக்காரு, இல்லைனா வந்து ஒழுங்காக வந்து ஓடி போயிடு. ஏன்னா இது வந்து ராஜேஸ்வரி வந்து இருக்கா, அவள் வந்து பார்த்தான்னா சும்மாவே வந்து உன்னை வந்து ஏறு ஏறுன்னு வந்து ஏறுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து மண்டையை வந்து கழுவுனா சரி. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து பயப்படுற ஆளா? கண்டிப்பாக வந்து பயப்படுற ஆள் வந்து கிடையாது இந்த சுடர் இருந்துட்டு. சரி எங்கேயாச்சும் எப்படியாச்சும் வந்து நாசமாக வந்து போய் தொலையணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விடவும் வந்து முடியாது. ஏன்னா வந்து விஜய் வந்து ரொம்பவே வந்து இவங்க மேலெல்லாம் வந்து பாசமாக இருக்கிறதுனால வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து நல்லா தெரியுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே நம்ம வந்து எப்படி யோசிக்கிறோம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து எப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடரே இருந்துட்டு என்ன யோசிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லியோட தாலியை வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டா. பார்த்துட்டு இந்த தாலியை வச்சு ஏதாச்சும் வந்து நான் வந்து அமக்கிறேன் அமக்கலம் வந்து பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே வந்து வெட்டிங் ஆனிவர்சரியிலே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து கேக்கை வந்து தட்டி விட்டு எப்படியாச்சும் வந்து இவளை வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வந்து கேக் கட்டிங் இல்லாமல் அவளுக்கு வந்து மல்லியோட சங்கடத்துக்கு வந்து ஆளாக்கி விட்டுறணும், மல்லியை வந்து ஏன்னா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணி விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு கொடுத்தாங்க பாருங்கள் ஒரு ட்விஸ்ட்டு, என்னம்மா இருந்தது எப்பா, எனக்கு வந்து பயங்கரமாக இருந்தது. அதுவும் நாக நினச்சாலே நாகவும் அதுக்கப்புறம் அன்னபூர்ணியும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு வேலையும் வந்து ஆகாது இந்த சுடருக்கு வந்து. எப்படியுமே வந்து கண்டிப்பாக வந்து அவங்க கொடுக்குற ட்விஸ்ட் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். அதே மாதிரி தான் கேக்கை வந்து தட்டி விடுறதுக்கு வந்து வந்தாங்க. உடனே வந்து அவங்க காலை வந்து தட்டி விட்டு அந்த பக்கம் போய் வந்து விழுறதுக்கு வந்து போயிட்டாங்க. ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு அது வந்து பார்க்கும்போது. அதே மாதிரி தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மல்லியோட தாலியை வந்து பார்த்துட்டு இந்த தாலியை வந்து எப்படியாச்சும் வந்து நான் வந்து இது பண்ணணும், எனக்கும் வந்து தாலி வந்து கட்டி விடு விஜய் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து கேட்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மல்லி வந்து இது விஜய் வந்து ரேணுகாவுக்கு வந்து தாலி வந்து கட்டுற மாதிரி வந்து இருந்ததுன்னா என்ன நடக்கும்னு சொல்லிட்டே வந்து தெரியாது. மல்லியோட மனசே வந்து உடஞ்சி போய்டும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.